பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன இருக்கும், உன் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு போல. இனிமே என்ன, ரெண்டு பேரன் பேத்திங்களுக்கு மட்டும்தான்.
ஆமாங்க, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இப்படி கூட்டு குடும்பத்துல வாழ்றதெல்லாம் ஒரு வரங்க. என் பொண்ணும் வெளியில போகாம இங்கேயே தான் இருக்கா. இந்த போட்டோ பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்க.
இதுதான் மூஞ்சிலே தெரியுதே ருக்கு. ஹலோ ராம். ஆ சொல்லுடா. ராம், டீ குடிக்க போலாமா?
ஃப்ரெண்டு கூட டீ குடிக்க போறேன்னு கிளம்புனீங்க, அவ்வளவுதான் நீங்க.
ஏமா வந்து கூப்பிடுறல, போயிட்டு வந்துடுறேனே.
ஆமாமா, வீட்டுல குடிக்கிற டீ எல்லாம் பத்தாது, இதுல வேற கடையில வேறயா?
ராம் இருக்கியா? ஆ இருக்கேன்டா. பிள்ளைங்க பேத்தியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாரும் அவங்க அவங்க கிளம்பிட்டு இருக்காங்கடா. உங்க ஒய்ஃபுக்கு தெரியாம டீ குடிக்க வந்துரு.
ஓஹோ, எனக்கு தெரியாம நீங்க டீ குடிக்க போலான்னு பிளான் போட்டிருக்கீங்களா?
கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேனே, அவன் தான் கூப்பிடுறான்ல.
ஆமா, வச்சிருக்கிறது ஒரு ஃப்ரெண்டு, வீட்டுக்கு வர சொல்லுங்க, வீட்டுல நானே போட்டு தரேன்.
நீ போடுற டீ நல்லா இருந்தா நான் ஏமா வெளியில போய் குடிக்க போறேன்? ஏமா நீ வேற.
நல்ல உயிரோட குத்துக்கள் மாதிரி தானே இருக்கீங்க. நான் சமைக்கிறது சாப்பிட்டுட்டு எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் கிடையாதுங்க.
என்ன இருக்கு?
அவரை வீட்டுக்கு வர சொல்லுங்க, நானே போட்டு தரேன்.
டேய் எல்லாம் கேட்டுச்சுடா. நான் வீட்டுக்கும் வரல காட்டுக்கும் வரல. நான் வீட்டுக்கு வந்தேன்னா தங்கச்சிம்மா நல்லா திட்டுவாங்க. நான் கிளம்புறேன்டா. டேடி பாய்டா. சரி ராம், அப்புறமா கூப்பிடுறேன் ராம். ஆ ஓகேடா.
நீங்க உட்காருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
அதான் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போக விட மாட்டியே.
அப்புறம் என்னங்க, உட்காருங்க நீங்க.
சரி நீ போய் டீ எடுத்துட்டு வா ருக்கு. வாப்பா ரத்னவேல்.
ஆ அப்பா.
என்னப்பா வேலுன்னு ஆபீஸ்ல வேலையெல்லாம் ஓகேவா?
ஆ அதெல்லாம் நல்லாதான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு.
அம்மா இந்தாங்க காஃபி. அப்பா இந்தாங்க.
குடுமா லட்சுமி, இப்பதான் உங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ இந்தாங்கப்பா. இங்க கேட்ட உடனே எடுத்துட்டு வந்துடுவேன்ப்பா, புடிங்கப்பா. அதுதான் இப்படியே ஒரு காஃபி கேட்க முதல்ல கொடுத்து கொடுத்து பழகிரு. என்னம்மா விடுங்கம்மா.
என்னம்மா அப்பா இப்பதானே காஃபி குடிக்கிறாங்க, விடுங்க.
நீ சொல்லுவேடா ரத்னம். எங்க அப்பா இதோட ரெண்டாவது டைம் காஃபி குடிக்கிறாரா ரத்னம்?
விடுங்கம்மா.
என் பிள்ளைங்க கிட்ட போட்டு கொடுக்கறதே உன்னோட வேலையா போச்சு ருக்கு.
அப்பா என்னப்பா அம்மா பேரை ஃபுல்லா கூப்பிடவே மாட்டேங்கிறீங்க? ருக்மணி நல்லா கூப்பிடுங்கப்பா.
எங்கடா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்தே ருக்கு ருக்குன்னு கூப்பிட்டு பழகிருச்சுடா.
ரத்னம், உனக்கும் வேலுக்கும் காஃபி வேணுமா?
அக்கா அதெல்லாம் வேணாம், காலையிலேயே குடிச்சாச்சுக்கா, அதெல்லாம் வேணாம்.
ஆ சரிடா.
மாமா எங்க?
அவரு வராருடா, மேல ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருந்தாருடா.
ஓ அப்படியாக்கா, ஓகேக்கா. சீக்கிரம் வந்து ஆபீஸ் போலாம்லக்கா, அதனால தான்க்கா கேட்டேன்.
சரிங்க, நீங்க வாங்க உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஓக்கா மாமா வந்துட்டும்க்கா.
ஆ வாங்கங்க, உங்களுக்காக தாங்க வெயிட்டிங்.
ஓ ரொம்ப லேட் பண்ணிட்டேனோ? ஐயோ அப்படியெல்லாம் இல்ல மாமா. மாமா போலாமா மாமா? அட கண்ணானே கூப்பிடல, எதுக்கு மாமா? அட முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல மாமா.
அப்பா கண்ணா போய் உட்காந்து சாப்பிடுப்பா போப்பா.
நீங்களும் வாங்க மாமா, உட்காந்து சாப்பிடலாம்.
நீ போய் சாப்பிடு, அவர் அப்புறமா சாப்பிட்டுக்குவாரு. நீங்களா தான் ஆபீஸ் கிளம்புறீங்களா, போய் சாப்பிடுங்க போங்க. என்னம்மா அப்பாவை திட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஏண்டி நீ வேற? போங்க போங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க போங்க.
என்ன ரத்னம் உங்க பிள்ளைங்களை காணோம், பேரம்பேத்தியவும் காணோம். அஜித் ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் மாமா. மருமக உள்ளார ஏதோ கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அவ உள்ளார கிச்சன்ல இருக்கா.
ஓ, அவ எந்திரிச்சிட்டாளா? நைட்டெல்லாம் தூங்கலையே அவ. ஆமா மாமா, மருமக நைட்டெல்லாம் தூங்கல மாமா. இல்ல தூங்கல, என்ன பண்றது?
நீ எந்த தாத்தாவை கூப்பிடுவ? எந்த தாத்தா உன்கிட்ட பேசணும்? ஐயோ நல்லா வச்சிருக்காங்க உங்களுக்கு பேர். அவ
என்னடா தங்கமே?
இதை யாரு பறிச்சு கொடுத்தா உனக்கு? ஓ, அப்பா பறிச்சு கொடுத்தாங்களா? எனக்கு உள்ளார வேலை இருக்கு, நான் போய் கிச்சன்ல வேலையை பாக்குறேன்.
ஆ நீ போயிட்டு வா, சாப்பாடுலாம் எடுத்து வை, நாங்க வந்து சாப்பிடுறோம்.
ஆ எடுத்து வைக்கிறாங்க.
டேய் ஹரி,
அம்மா ஏன் இப்படி கத்துறாங்க?
ஏய் என்னடா தவழ்ந்து தவழ்ந்து வந்துட்டு இருக்க?
டேய் ஹரி,
ஏமா பொறுமையாவா, இங்கதான் இருக்கான்.
ஜோ அங்க இருந்து வரதுக்குள்ள ஓடி வந்துட்டான் மாமா.
அதுக்கேதான் நீயும் சேர்ந்து ஓடி வர, பரவாயில்ல விடு.
யாச்சும் புடிச்சு தள்ளி விட்டானா என்ன மாமா பண்றது? உனக்கு தவழ்ற தெரிஞ்சதும் போதும் மாமா, அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே தான் இருக்கும், ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான்.
விடுமா சிம்ரன், அவன் அப்படிதான் தெரியும்ல, விட்டுரு.
ஏன் பாட்டி நீங்களும் அவனுக்கே சப்போர்ட் பண்றீங்க? எங்கேயாவது விழுந்துட்டானா என்ன பண்றது?
அதெல்லாம் தான் நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
அந்த யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறானே, என்ன குறும்பு பண்றான் பாத்தீங்களா பாட்டி?
விடுமா பாத்துக்கலாம்.
சோ என் பேரனை திட்டுறதுக்கே என் மருமகளுக்கு வேலையா போச்சு.
ஆ நல்லா சொல்லுங்க மாமா, நீங்க அவனை பாத்தீங்களா என்ன குறும்பு பண்றான்னு? சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போலாம், எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
வாமா போலாம்.
ஆடி வாங்க போற ஷாய். ஆடி உனக்கு நான் தான் சாப்பாடு ஊட்டணும்னு வச்சுக்கிறேன். இவ்வளவு வாய் பேசுறீங்களா பாத்தீங்களா மாமா என்ன பண்றான்னு?
என்ன குழந்தைல அப்படிதான் பேசுவா, போக போக நல்லா பேசிடுவா.
அம்மா ஃபர்ஸ்ட் உங்களை அடிக்கணும் மாமா, நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்றனால தான் அவனுக்கு இவ்ளோ திமிரு. முதல்ல செல்லம் கொடுக்கறத நிப்பாட்டுங்க.
இடுமா பேசிட்டு போறா.
என்ன மாமா நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்க?
அவ அப்படிதான் பேசுவா, போக போக பழகிக்குவா.
ஷாய் யார் அந்த பூ பறிச்சு கொடுத்தது? எட்டி பறிக்காத பறிக்காதன்னு சொன்னல உன்கிட்ட. ஏம்மா எனக்கு அறிவு இல்லையா? உன்னெல்லாம் பெத்தா எனக்கு எப்படி அறிவு இருக்கும்? ஓ அப்பாவா, சரி வா மாமா வாங்க. அதான் பாட்டி வாங்க.
இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
ஓ அப்படியா பாட்டி, ஓகே பாட்டி, நான் போய் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறிட்டு வரேன். பாட்டி ஹரிய மட்டும் பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி பாட்டி. மாமா வாங்க,
எல்லாரும் வரோம்டா, நீ போ.
சீக்கிரம் வாங்க, டிஃபன்ல எடுத்து வச்சாச்சு, அப்புறம் உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு குடுகுடுன்னு ஓடுவீங்க.
ஆ சரிடா மருமகளே, வரோம், நீ போ. என்ன யாருமே நான் ஹாலுக்கு வரல? எங்க யாரையும் காணோம்?
அது வந்து மாமா எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க மாமா.
ஏமா உங்களுக்கு சப்போர்ட் பண்றியா? அவங்க இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க.
ஐயோ இல்ல மாமா, எல்லாருமே உண்மையாலுமே எந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க.
இப்ப லண்டன்ல போய் பாத்துட்டு வந்தேன், யாரும் நான் எந்திரிக்கவே இல்ல.
ஐயோ ஏன் மாமா, நான் போய் பார்த்துட்டு வந்திருப்பேன்ல.
அதுதான் பார்த்தேனே, அண்ணின்ற முறையில எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கல.
ஆமா எல்லாரும் பாவம்ல தூங்கிட்டு இருக்காங்கல்ல மாமா, அப்புறம் நைட் வரதுக்கே லேட் ஆயிடுதுல மாமா, அதனாலதான் மாமா.
அதுதாம்மா அண்ணி அம்மாவுக்கு சமம்னு கேள்விப்பட்டிருக்கேன், நான் இங்க பாத்துட்டேமா நானு.
அண்ணிங்கிறது இல்லாம ஃப்ரெண்ட்ஸா பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பாசம் ஜாஸ்தி தானே மாமா.
சரி உன் அண்ணி பாசம்லாம் போதும், வாங்க போலாம்.
வாங்க மாமா. கீழே எனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு
நீ என்ன கண்டுக்கிறியா கொஞ்சமாச்சும்? கீழேயே தான் வேலை பார்த்துட்டு இருக்க, கிச்சன் ஹால் இப்படியே தான் பார்த்துட்டு இருக்க.
ஆ சொல்லுவீங்க, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன்னா எல்லாத்தையும் பார்க்க தானே செய்யணும்.
மருமகளோட பொறுப்பு தூக்கி உன் தலையில வைக்காம கீழே இறக்கி வைமா கொஞ்சமாச்சு. மேடம் கிச்சன்ல என்னதான் வேலை செய்றீங்க?
லட்சுமி அத்தையும் சௌந்தர்யா அத்தையும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
ஏண்டி வேடிக்கை பாக்குறது ஒரு வேலையா?
அம்மா உங்க ரெண்டு பேரும் எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா அதை எடுத்து வைக்கிறது, காய் வெஜிடபிள்ஸ் கட் பண்றது, இந்த மாதிரி வேலை தான் சொல்லுவாங்க.
ஆபீஸ் கிளம்புறோமே, சரி உனக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டு போலாம், இப்படி ஏதாவது நினைக்கிறியா?
பூஸ்ட் தானே எடுத்துட்டு வரட்டுமா?
நான் கொல்ல போறேன்டி.
உங்க பொண்ணு வர போறா, என்ன திட்ட போறா.
நம்ம சிம்ரன் கல்யாணம் ஆகி அந்த ஃபோர் மந்த் நல்லா பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டுக்கிறது கூட இல்ல. லவ் பண்ண முதல்ல என்ன நல்லா பாத்துக்குவ, இப்பதான் நான் யாருன்னு கூட உனக்கு தெரிய மாட்டேங்குதுல.
இப்ப லவ் பண்ணும்போது வீட்ல வந்து சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க தானே? அம்மாவை தவிர உங்க அம்மாவளே என் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன்.
ஏண்டி இந்த குடும்பத்துல எங்க அம்மாவை மட்டும் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது?
உங்களுக்கு அவங்கள பத்தி எனக்கு தெரியல, எப்ப பார்த்தாலும் என்ன பிடிச்சு திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. திட்டுறது கூட எனக்கு பிரச்சனை எதுவுமே இல்ல, யார் வேணாலும் திட்டலாம். அண்ணாத தப்புக்கு பிடிச்சு கத்துறது உங்க அம்மாவோட வேலை தெரியுமா?
டேய் அஜித், அஜித்,
வந்துட்டாங்களா, நம்ம சந்தோஷமா இருந்தா மட்டும் உங்க அம்மாவுக்கு பிடிக்காது. அவருங்க நான் மட்டும் சிரிச்சிடவே கூடாது. உங்க அம்மா நீலாம்பரிக்கு நீலாம்பரி கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு இருக்கு.
ஏண்டி உனக்கு தாண்டி கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு, எங்க அம்மா பேரு சொல்லிட்டு இருக்க.
இந்த வீட்ல யாரோட பேரையாச்சும் நான் யூஸ் பண்ணிருக்கேனா? உங்க அம்மாவோட பேர் மட்டும் யூஸ் பண்றேனா ஏன்? இல்ல உங்க அம்மா மட்டும் தான் இந்த வீட்ல ஏதாவது ஒரு குழப்பத்துக்கு காரணமாவே இருக்காங்க. சரி சரி தள்ளுங்க, இல்லைன்னா உங்க அம்மா குதி குதின்னு குதிப்பாங்க, பையனை மயக்கிட்டியா கிழிச்சிட்டியான்னு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
போய் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வந்து ரிட்டர்ன் என்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுவீங்களா? கிளம்புங்க, அப்படியே ஆபீஸ்க்கு போயிருங்க.
உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிருச்சுடி.
உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த கொழுப்பு போதும் தான்ப்பா.
டேய் அஜித், என்ன பண்ற?
அம்மா வரேம்மா.
போங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் லேட் ஆச்சுன்னா கூட என் மருமக என் மருமக தான் ஏதாவது பண்ணிருப்பான்னு சொல்லுவாங்க. கிளம்புங்க.
நான் உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில முழிச்சிட்டு இருக்கல, என்னதான் சொல்லணும்?
அப்புறம் உங்க தங்கச்சி அவங்க என்ன பண்றாங்களா?
ஏண்டி என் தங்கச்சியை புடிச்சு கத்துற?
ஆமா, நம்ம அன்பை யாருதான் லவ் பண்றா?
இதுல என்ன உனக்கு சந்தேகமா இருக்கு? நம்ம சௌமியாவை தான் லவ் பண்றா.
அப்போ உங்க தங்கச்சி மைனாக்கு எவ்வளவு கொழுப்பு பாத்தீங்களா? இல்ல என்கிட்ட வந்துட்டு எங்க அண்ணனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஒரு நகை எதுவுமே போட்டுட்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்கா.
அதெல்லாம் காதுல வாங்கிக்காத, அவ அப்படிதான்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க நல்லா. விஷயம் வீட்ல யாருக்கும் தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியும். உங்க தங்கச்சி கொஞ்சமாச்சும் திருந்துறாங்களா? உங்க அம்மா கிட்ட இருந்து உங்க தங்கச்சி பிரிக்கணும்.
வா போதுமா.
டேய் என்னடா லாக் பண்ணிட்டு பண்ற?
கடவுளே, ஒரு ரெண்டு நிமிஷம் புருஷன் பொண்டாட்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இதுக்கு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்காங்க? கொஞ்ச நேரம் ஒரு பிரைவசியா இருக்க விட மாட்டாங்களே உங்க அம்மா மட்டும்.
சரி சரி குறை குறை உன்னோட வாய்ஸ் குறை, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
கிளம்பு, இனிமே என் சைடு வருவேல உனக்கு இருக்கு.
வெட்கம் புது வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம்.
வாங்கம்மா.
ஆ வாங்க அத்தை.
என்னடி பண்ணிட்டு இருக்க? இவ்ளோ நேரம் வெளியில நின்னு கூப்பிட்டுட்டு தானே இருந்தேன்.
எனக்கு காதுல விழுகல, அது உங்க பிள்ளைகிட்டயே கேளுங்க.
ஆமா, உனக்கு நான் கூப்பிட்டாலும் காதுல விழுகாது. லட்சுமியோ சௌந்தர்யாவோ கூப்பிட்டா உனக்கு காதுல நல்லா விழுகும்.
அவங்களும் உண்மையான பாசம் வச்சிருக்காங்க, நீங்க அடங்குங்க.
ஏண்டி இப்படி பண்ற?
நான் வந்த உடனே நைய நைன்னு இருக்க வேண்டியது. சரிங்க, எனக்கு கீழே வேலை இருக்கு, வெட்டியா பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லைங்க, நான் போறேன்.
உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி வச்சிரு, ஜாட மடியா அவ என்னதான் பேசிட்டு இருக்கா?
ஐயோ அத்தை, உங்களை பேச முடியுமா அத்தை? உங்ககிட்ட எல்லாம் என்ன அத்தை பேச முடியும்? இல்ல பேசினாதான் சும்மா விட்டுருவீங்களா அத்தை?
பாருடா பாரு, அவ என்னையதான் பேசிட்டு இருக்கா.
அம்மா என்னம்மா வேணும்?
டேய் தங்கச்சி காலேஜ் போகணுமா, அவளை விட்டுட்டு வந்துரு.
ஆ சரிம்மா, நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
உன் பொண்டாட்டி கிட்ட கதை அடிக்காம வா கீழே.
ஆமா, புருஷன் பொண்டாட்டி கிட்ட கதை அடிக்காம உங்ககிட்டயே வந்து கதை அடிக்க முடியும்?
பாருடா அவ ஓவரா பேசுறாடா.
ஐயோ அம்மா விடுங்க, அவ ஏதோ விளையாட்டா பேசிட்டு இருக்கா, அது கூட நீங்க சீரியஸா எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா டைம் ஆயிடுச்சு, போலாமாண்ணா? ஓ, உங்க தங்கச்சிக்கு சாரி எல்லாம் கட்ட தெரியுமா? என்னன்னு கேளுங்க, எதுக்கு சாரி கட்டியிருக்கான்னு கேளுங்க. அன்புக்குன்னு மட்டும் சொல்லட்டும், அவ வாயை உடைக்கிறேன்னு இல்லையான்னு பாருங்க.
ஏண்டி நீ இப்படி பண்ற?
உங்களுக்கு தெரியாது சௌமியாவை அவன் எவ்வளவு லவ் பண்றான்னு. அவன் எனக்கு தம்பி, நீங்க என்னன்னு கேளுங்க.
ஏண்டி என்ன மாட்டி விடுற?
என்னடா புருஷனு பொண்டாட்டி பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல அத்தை, உங்க பொண்ணு சாரி கட்டியிருக்காளா, சூப்பரா இருக்குன்னு சொன்னாத்த. அப்படியா நீ? Thank you நீ. ஆ இருக்கட்டும்மா, விக்கெட்டெல்லாம் போய் நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியதாயிருச்சே.
ஏமா சாரி கட்டிருக்க? நீ சாரியே கட்ட மாட்டிய, உனக்கு பிடிக்காதே.
எனக்கு பிடிக்காது, அன்புக்கு ரொம்ப பிடிக்கும்னா. அதுக்கு சௌமியாவே கட்டினதுல இவ கட்டிட்டு இருக்காளா? அன்பு பாவம்பா. சரி என்ன வானா, டைம் ஆயிடுச்சு. ஆமாமா, நாத்து நிறைய அன்பு கிட்ட நீங்க கட்டின சாரியை காட்டிட்டீங்களா? நீ இல்ல, நீ இதுக்கு மேலதான் நீ போய் காட்டணும். அப்படியே நாத்து நிறைய போய் காட்டிட்டு வாங்க போங்க, அப்பதானே அன்பு உங்களுக்கு கிடைப்பா. உங்களுக்கு அன்பு வேணும்ல, போய் செய்யுங்க போங்க.
இதுலயாச்சும் என் மருமக நல்லா பேசுறாளே.
இப்ப மட்டும் உங்க அம்மாவுக்கு மருமகன்னு வருமே.
ஆ தாயே கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. ஆளை விடுறீங்களா? நான் கிளம்புறேன். ஆமா ஐயா நம்ம போலாம்.
நான் நீ போய் சாப்பிட, நான் அன்பு மாமா கிட்ட போய் காட்டிட்டு வந்துடுறேன். இவளுக்கு மாமா ஏங்க இப்படி பண்றீங்க?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. நீ பேசி பேசி குடும்பத்துக்கு தெரிய வச்சு பிரச்சனை கொண்டு வந்துடுவ போல.
உங்களை தவிர மித்த எல்லாத்துக்கும் தெரியும், அடங்குங்க. வீட்ல நீங்க தான் கொஞ்சம் தத்தியா இருக்கீங்க, அமைதியா இருங்க.
சரிம்மா நான் போறேன், நீ வந்துரு.
ஆ சரிண்ணா. நாத்தனாரே, அன்பு இன்னும் எந்திரிக்கலையே, எழுப்பி பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ கடவுளே, அவன் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாடி, வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் கூட காட்டிக்கலாம். அம்மா நீ மாமாவே இப்பதான் தூங்குறாங்க, போய் எழுப்பிட வேணாம். ஆ வாங்க வாங்க.
பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார்.
சுத்துனது ஆடுனதுதான் போதும், வா போலாம். இல்லை கொஞ்ச நேரம் என்ன ஃப்ரீயா விளையாட விட மாட்டியா? ஏ காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. காலேஜ் போறது முக்கியமா இங்க முக்கியமா? ஏண்டி ஒரு டிகிரி வாங்கிட்டு ரிட்டர்ன் டிகிரி படிக்கிற? உன்னால தாண்டி இப்ப நானும் சேர்ந்திருக்கேன் உன் கூட. என்னடி எனக்கு பிடிச்சிருக்கு சேர்ந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வேலைக்கு போகணும், நீ மட்டும் ஏன் வீக் தரடி ஆச்சு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் வீட்ல இருக்கலாமே. கொன்று உன்னை நான் மரியாதையா வா. அப்ப எதுவுமே புரியாது காலேஜுக்கு போறேன்னா வா. உன்னோட சாரி உன்னோட பொட்டு சூப்பரா இருக்குடி. Thank you thank you D. இனிமே நான் காலேஜுக்கு வரும்போது சாரி தானா? சோ அப்படி இல்ல, ஆஃப் சாரி கட்டுவேன். சூப்பர், நீயும் ஆஃப் சாரி கட்டினாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நீ மட்டும் சாரி கட்டியிருப்ப, நான் மட்டும் ஆஃப் சாரில வருவேன். ஏறடி ஒரு இடத்துல நின்னு ஏன் சுத்திக்கிட்டே இருக்க? நல்லா இருக்கு இந்த ஆஃப் சாரி போட்டு சுத்தும் போது. போய் Dress மாத்திட்டு வா, நம்ம போலாம். ஈரமாயிருச்சு கீழல போ. ஆமாண்டி, தண்ணி இருந்திருக்கும் போல, தண்ணியே பார்க்கல நானு. சரி போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணி போயிட்டு வந்துடுறேன். எம்மம்மா என்ன ஜாலி இவளுக்கு, விட்டா சின்ன குழந்தையே மாறிடுவா போல.
ஹாய்ங்க.
நீ எதுக்குடா இப்ப இங்க வந்த?
இந்த வீட்டுல இருக்கும் போது நானும் எங்க வேணாலும் சுத்தலாங்க. என்ன பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஏங்க இவ்ளோ கோவம் வருது? ஏங்க இவ்ளோ நேரம் சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க, அது என்னங்க என்ன பார்த்தா மட்டும் சோகமாயிடுறீங்க? சோகமானா கூட பரவாயில்லங்க, கோவம் உச்சியில இருப்பீங்க போலங்க. நானாங்க உங்களை சுத்தி சுத்தி வந்து கல்யாணம் பண்ண, வீட்டுல பார்த்தாங்க கல்யாணம் பண்ணங்க.
ஏய், உன்னை நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே எனக்கு அவ்ளோ கோவம் வந்துச்சுடா உன் மேல.
நான் என்ன பண்ண, என் மேல எதுக்கு கோவம் வந்துச்சு ஏதாவது சொன்னா தானே எனக்கு கொஞ்சம் புரியும்.
எனக்கு ஒன்னும் சுத்தமா பிடிக்கலடா. வீட்ல கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்க ஞாபகம் வச்சுக்கோ. அவன்கிட்ட ஒன் வீக்குக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா ஏன்டா என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க நீ?
மிஸ்ஸஸ் பிரியா கொஞ்சம் அடங்குறீங்களா? நானும் உங்களை விருப்பப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல.
குரு, நீங்களும் அமைதியா இருந்தா உங்க வேலையை பார்த்தா ஓகே தான். மிஸ்ஸஸ் பிரியான்னு என்ன சொல்லவே சொல்லாதீங்க. நீங்க பிரியான்னு மட்டும் சொன்னா போதும்.
நான் அப்படிதாங்க சொல்லுவேன். ஓகே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தான் நினைச்சேன், உங்களுக்கு பிடிக்கல.
உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல குரு.
அதுதாங்க நான் என்னங்க பண்ணேன்?
நீ என்ன பண்ணல? ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நான் உன்னை பார்த்துட்டேன் தெரியுமா?
அதான் தெரியுது, பார்த்த உடனே என்கிட்ட வந்து கத்து கத்துன்னு கத்துனீங்களே, ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஓ, ஞாபகம் இருக்கா? சந்தோஷம்.
இப்ப எதுக்குங்க என் மேல கோவமா இருக்கீங்க?
ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கலடா.
அதுதாங்க ஏன் பிடிக்கல?
உன்னை எனக்கு பிடிக்கலனா பிடிக்கல. ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கலன்னு உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுடா.
நான் பாட்டுக்கு வேற ஏதாவது பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேங்க. என்ன பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா என் வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருக்குமா? என்ன கோவப்பட்டா பயந்துருவேன்னு நினைச்சீங்களா?
என்னடா நீ கோவப்பட்டு நான் பயந்துருவேன் நினைச்சியா?
அப்படியெல்லாம் இல்ல, என்ன பிரச்சனைனே தெரியாம இங்க முழிச்சிட்டு நிக்கிறேன் நானு. எதுக்கு எடுத்தாலும் என் மேல கோவமா மட்டும்தான் இருக்கீங்க நீங்க.
எனக்கு ஒண்ணும் பிடிக்கல, நீ என்கிட்ட பேசவே கூடாதுடா.
எங்க நான் பேசுவேங்க, நீங்க தானங்க சொன்னீங்க உள்ளார இருந்துட்டு அப்பா அம்மா பாட்டி யாராவது பார்த்தாங்கன்னா நீங்க சிரிச்சு பேசணும் நீங்க சொன்னீங்களா நான் சொன்னேனா?
இப்ப இங்க யாரும் இல்லல, அதனால தான் நான் கோவமா பேசுறேன். நான் இப்பவும் சொல்றேன் குரு, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல குரு. திரும்பி திரும்பி என்கிட்ட வந்து என் முன்னாடி நின்னு இரிட்டேட் மட்டும் பண்ணாத.
உங்ககிட்ட சிரிச்சு பேசணும்னு எனக்கும் அவசியம் கிடையாது. ஏதோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோமே சந்தோஷமா இருக்கலாம், அந்த பொண்ணு கோவமா இருந்தாலும் திருத்தலாம் நினைச்சேன், உங்களும் திருத்த முடியாது. Good bye Priya.
தயவு செஞ்சு கிளம்புங்க, என்ன இரிட்டேட் பண்ணாதீங்க. நானே இன்னைக்கு தான் காலேஜ் போறேன், தயவு செஞ்சு கிளம்புங்க.
மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஏ போலாமாடி? ஆ சீக்கிரமா போலாம், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போலாம். எல்லாரும் கீழ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்டி. ஆமா, எல்லாரும் கீழ பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் தாண்டி லேட், அண்ணி தாண்டி காப்பாத்தி விட்டாங்க. ஆமாண்டி, அது என்னமோ உண்மைதான். அம்மா எங்க ஸ்னேகா? வரலடி, நான் அவள பார்க்கவே இல்ல. ஆ நீ சொல்லுவ பார்க்கல பார்க்கலன்னு. அம்மா உங்க அண்ணன் எங்க? எங்க அண்ணன் உள்ளார இருக்கான். ஆ உள்ளார இருக்கானா? ஆமா. ஏன் அண்ணனோட பேரை மட்டும் கூப்பிடு. ஜீவானா, ஜீவானா.
ஏமா பிரியா கூப்பிட்ட?
அத்தை பொண்ணு கூப்பிட சொன்னா பின்னாடி திரும்பி பாருங்க. அம்மா மாமா இங்க நானும் நிக்கிறேன்.
ஓ நிக்கிறியாமா? இருமா. ஏன்டா எதுக்கு கூப்பிட்ட?
இல்ல மாமா, எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சா.
அப்ப கிளம்பலாம்ல.
இல்ல மாமா, ஸ்னேகாவை பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு மாமா.
ஆ போய் பாரு, அதுக்கே என்ன கூப்பிடுற?
ஒரு டூ செகண்ட்ஸ் இங்க வெயிட் பண்றீங்களா?
எதுக்கு?
இல்ல மாமா, நீங்க டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா இங்கேயே வந்துருவாங்க மாமா ஸ்னேகா.
ஏன் அவளை புடிச்சு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்க?
இருங்க மாமா, நீங்க வேற ஒரு வார்த்தை ஸ்னேகான்னு கூப்பிடுங்களேன்.
கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது எப்படி கண்டுக்கறாங்க? எங்க மாமா ஜீவா அங்க நிக்கிறாங்கல்ல, எப்படி கண்டுக்குவாங்க? ஸ்னேகா மேம் இருக்கீங்களா? ஏன்டி இப்படி பண்ற? இங்க தானடி இருக்க. எங்களை எங்களை பார்த்து பேசுமா? யார பார்த்தா பேசுற என்னன்னு சொல்லு. சரி ஓகேம்மா, நீ இப்படியே நின்னுக்கோ, நான் பார்த்துட்டு போக தான் வந்தேன். சரி பாய் ஜீவானா, பாய்னா.
ஆ ஓகேடா.
எனக்கு ஒரு பெரிய டவுட் ஒன்னு இருக்குடி. என்ன டவுட்? அது இல்லடி, ஸ்னேகாவுக்கு ஜீவா மாமாவை ரொம்ப பிடிக்கும். சின்னதா கையில இருந்து ரத்தம் வந்துட்டாலே அழு அழுன்னு அழுகுவா. அவ உயிரே போன மாதிரி அழு அழுன்னு அழுகுவா. ஆமா, ஏன்? ஓகே, அவ பாசம் வச்சிருக்கா, அவ பண்ணிட்டு இருக்கா. ஏன் அண்ணனும் இருக்கா? எத்தனை வருஷமா உன் தங்கச்சி லவ் பண்ணிட்டு இருக்கா? அது சொல்லலாம் சின்ன வயசுல இருந்து. ஆ தெரியுதா, எங்க அண்ணன் கையில இருந்து எவ்வளவு ரத்தம் வந்திருக்கு. ஒரு டைமாவது உன் தங்கச்சி அழுந்திருக்காளாடி. அவனுக்கு தானே போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லுவாடி உன் தங்கச்சி. இது என்னடி லாஜிக்? என் அக்காவுக்கு ஜீவா மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு வகையில ஜீவா மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆமா, இப்ப பிரச்சனை அதுவாடி உனக்கு? இல்லடி, ஸ்னேகாவுக்கும் ஜீவா மாமாவுக்கும் பிடிச்சா கல்யாணம் பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் என்னதாண்டி உன் பிரச்சனை? அப்புறம் என்னதாண்டி உன் பிரச்சனை ஐஷு? அது இல்லடி, சொல்லுடி ஐஷு. ஜீவா மாமா ஒரு டைம் கூட ஸ்னேகாக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. என்ன எங்க அண்ணனை குத்தி காட்டுற போல ஐஷு? இரு இரு, என் அண்ணனுக்கு வர இரு. என் அண்ணனும் சௌமியாக்காக ஒவ்வொன்னும் செய்றா, ஏன் நீ பிடிக்க மாட்டேங்குது? அத போய் நீ சௌமியா கிட்ட தாண்டி கேட்கணும். சரி வா, இதெல்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நமக்கு டைம் ஆயிடுச்சு வா.
ஐஷுமா எங்க உங்க அண்ணன்?
அவன் தானே உள்ளார தூங்கிட்டு இருப்பான் மாமா.
ஆ சரிடா, நான் பாத்துக்கிறேன்.
பக்கத்துல ஸ்னேகா இருக்காளே, அவகிட்ட கேட்டுக்கலாமே.
போயிட்டு வர ஸ்னேகா.
ஆ ஓகே ஜீவா. ஆ நல்லா இருக்கே. மாமான்னு கூப்பிட மாட்டாளே, ஜீவான் தான் கூப்பிடுவா. எப்படியோ கூப்பிட்டுட்டு போராடி விட்டு தொலடி.
ஏன் குருவா காலேஜ்ல விட போறாரு?
இல்ல நான் அவருக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாரு. நாங்க பஸ்ல தான் போறோம்.
குரு வெளியில வெயிட் பண்றாரு, குரு கூடயே போயிட்டு வா. அவர் இப்பதான் சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு.
அவர் கூடயானா?
ஹஸ்பண்ட் கூட தானடி போற, அப்புறம் என்ன?
இல்லனா ஐஷு வேற வரா. நான் என்னடி சொல்ல போறேன், நீங்க ரெண்டு பேர் போறதுல நானும் உங்க கூட அமைதியா உட்கார்ந்துட்டு வர போறேன்.
அவதான் ஓகேன்னு சொல்லிட்டால, போயிட்டு வாடா.
ஆ ஓகே, நான் போயிட்டு வந்துடுறேனா.
சரி ஓகேடா, பாய்.
இங்கிட்ட திரும்பி சொன்னா நல்லா இருக்கும்.
இல்ல எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் போறேன், பாய்.
ஆ போங்க போங்க.
வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி.
எங்க ஜீவா பிரியா காணோம்? அப்புறம் அப்பாலாம் எங்க? ஆமாண்டி, மரியாதையே கொடுக்காத உங்க அண்ணனுக்கும் உங்க அக்காவுக்கும். பேர் எதுக்கு வச்சிருக்காங்க? கூப்பிடுறதுக்கு தானே. சொல்லுங்கம்மா. இப்ப குரு மாமாவையும் காணோம். அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கடி. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா? சொல்லுங்கம்மா, என்ன ஹெல்ப்? ஐஷு ஸ்னேகாவும் போயிட்டாங்களா? ஆமா, அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. நீங்க ரெண்டு பேர் தான் லேட்டு. நாங்க ரெண்டு பேரா? யாருமா? அன்பு நேத்து ரொம்ப லேட்டா வந்திருப்பான் போல, அவன் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். அவனா? அவன் தூங்கிட்டு போறான். சரிம்மா, நானும் கிளம்பிட்டேன், நானும் போயிட்டு வரேன். ஏண்டி அக்காவோட புருஷனும் நல்ல மரியாதையா தானே கூப்பிடுற, அப்புறம் அன்புக்கு மட்டும் ஏண்டி மாமான்னு கூப்பிட மாட்டேங்கிற? அவனுக்கு இந்த மரியாதை போதும், நான் கிளம்புற போங்க. எல்லாரும் போயிட்டாங்க, இப்ப என்ன யார் தான் கூட்டிட்டு போப் போறா? எதுக்கு அன்பு இருக்கா, அன்பு கூட்டிட்டு போவான். அம்மா ஏதாவது சொல்லிருப்பற, பேசாம போயிரு. சரி சரி, நீ எப்படியோ போ, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு போ. என்ன ஹெல்ப்மா சொல்லுங்க? இந்த காஃபியை மட்டும் எனக்கு அம்மா கொடுங்க. உனக்கு இல்லடா தங்கம், இத போய் அன்பு கிட்ட மட்டும் கொடுத்துட்டு வந்துட முடியுமா? அம்மாக்காகடா. ஆ நல்லா இருக்கே, போய் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க. அட அம்மாக்கு மாடி ஏற முடியாதுடா, கால்லாம் வலிக்குதுடா. கால்ல வேற நீ தடி பட்டுருச்சுடா மாடி ஏறும்போது. ப்ளீஸ் டா, எனக்காக போயிட்டு வாடா. இதெல்லாம் அநியாயமா? அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு இருந்தா நீங்க ஏமா இப்படி பண்றீங்க? ஒரே வீட்ல இருந்து இப்படி எல்லாம் பேசலாம்ல, உன் அன்பு மாமா தானே. ஆமா காமான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அவ்வளவுதாம்மா. மிஸ்ஸஸ் சௌந்தர்யா, உங்களுக்கு தேவைன்னா உங்க மருமகனுக்கு நீயே போய் கொடுத்துக்கோ போ.
என்னடி மரியாதை இல்லாம பேசுற? நீ பேசுறனால தான் ஷாய் குட்டியும் உங்க அம்மாவை மரியாதை இல்லாம பேசுறா. சௌந்தர்யா நான் கிளம்புற, பாய். ஆரி லட்சுமிக்கும் மாடி ஏற முடியாதுடி, ப்ளீஸ் டி போயிட்டு வாடி. கடைக்குட்டின்னு சொல்லி செல்லம் கொடுத்து வளர்த்தல, அம்மாக்காக இதை கூட செய்ய மாட்டியா? கொடுங்க போய் தொலைற, வேற என்ன பண்றது? இதெல்லாம் அநியாயம், பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன. போடி போய் கொடுத்துட்டு வாடி. போற வேற என்ன பண்றது, போக விடாம இருந்துருவீங்களான்னு. ஏ சௌமியா பாத்து படியேறி கீழே விழுந்துடாத, ஏற்கனவே வலிக்கி விடுது. சரி சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடுங்க. எனக்கு போய் சாப்பாடுலாம் எடுத்து வைங்க வரேன். ஆ நீ போய் கொடுத்துட்டு வா, எடுத்து வைக்கிறேன். நான் போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு வரேன். மரியாதை குடுடி. ஆ மரியாதை தானே அவனுக்கு, இது போதும். ஏ மாமா வெயிட் பண்ணு, ரூமுக்கு வரேன். டேய் எந்திரிச்சிட்டு தான் கீழே வராம இருக்கியாடா நீ?
என்னம்மா உன்னோட மாமாவுக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்க கூடாதா?
யாருக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்?
ஆமா எனக்கு தான்.
ஏ உனக்கெல்லாம் கொடுக்க முடியாதுடா. நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்காகலாம் மரியாதை கொடுக்க முடியாது. அங்க காஃபி வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சுக்கோ.
நம்ம பாசமா எடுத்து கையில கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு பாசம் இருக்கணும்.
ஏன் நான் டுவெல்த்து படிச்சதுல இருந்து உங்ககிட்ட காதல் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சமாச்சும் ஏத்துக்கிறியா?
என்னால ஏத்துக்க முடியாதுடா. நீ வந்து காதல் சொல்றனே ஏத்துக்கிறதுக்கு நான் என்ன லூசா? எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்காதுடா.
ஏன் எனக்கு என்ன?
அதான் சொல்றேன்ல, உனக்கு ஒண்ணும் இல்ல. காஃபி வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சா குடி, குடிக்காட்டி போ. நான் வரேன்டா.
ஏ சேமியா நின்னு.
சேமியா கிமியா அண்ணா அவ்வளவுதான்டா.
என்னம்மா சேமியா மட்டும் வாடா போடான்னு கூப்பிடலாமா சேமியா?
அது சேமியா கிடையாது, சௌமியாடா.
ஏதோ ஒண்ணு சேமியா விடு. பாத்தியா பாத்தியா சேமியான்னு சொன்ன உடனே நின்னுட்டு இருக்க நீ. நீ மரியாதை கொடுத்தனா நானும் சௌமியான்னு கூப்பிடுவேன்.
நீ சேமியா நீ கூப்பிட்டுட்டு போ, எனக்கு என்ன? நீ கற்பனைக்குள்ளாரே இரு. இந்த ஜென்மத்துக்கு உனக்கு நான் கிடைக்க மாட்டேன்டா.
நீயா பேசியது?
என்ன என்ன கடன் வாங்கியே பேசினாங்க, அடங்கு.
நெஞ்சில் தீயை வீசியது என் அன்பே.
போது போது கேட்க முடியல, காதுல வாய மூடு. இப்ப எதுக்கு பைத்தியம் மாதிரி விஜய் பாட்டு பாடிட்டு இருக்க?
இல்லம்மா அவரும் இப்படிதான் சொல்லுவாரு, ஜோதிகா கேட்க மாட்டா, அதனாலதான் நானும் அதான் பாட்டாவே படிச்சு உன்கிட்ட சொல்றேன்.
பாட்டா படிச்சாலும் சரி, தலைகளா நின்னு தண்ணி குடிச்சாலும் சரி, நான் உனக்கு கிடையாது. வேணா உன் கற்பனையில வேணா என்ன வச்சு வாழ்ந்துக்கோ.
இந்த ஜென்மத்துல உன்னை தாண்டி நான் கல்யாணம் பண்ணுவேன்.
இந்த ஜென்மத்துல உன்னை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்டா. இந்த வீட்டை விட்டு வெளியில போவேன்டா.
எப்படி போவேன்?
வாசலால வேற எப்படி?
ஓ கிண்டலு, நீ என்ன கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுலதான் இருக்க போற.
நான் உன்னை கல்யாணம் பண்ணாமலே இந்த வீட்ல இருப்பேனே.
அது இல்லம்மா இந்த வீட்டுக்கு மருமகளா?
போதும் போதும், ஸ்டாப் பண்ணி, எதுவும் பேசாத. நான்லாம் வெளியில இருந்து ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணி ரசிச்சு அப்படி பண்ணணும்டா. உன்னால ரசிக்கிற மூடு கூட என்கிட்ட சுத்தமா இல்லடா.
என்ன பார்த்து மீ
ஆமா நீதான், நீ வேஸ்ட் தான், நீ எதுக்கும் உதவ மாட்ட. கண்ணை மேல பாருங்க சார், கீழே கிடையாது.
என் கண்ணு என் மூஞ்சில தான் இருக்கு.
உன்னை நான் கொன்றுவேன்டா.
டே அன்பு உஷாரா இருந்துக்கோ, அவளுக்கு தெரிஞ்சிச்சு உன் கழுத்தை சீவி கையில கொடுத்துருவாடா.
நீ என் இடுப்பு பார்த்துட்டு இருந்த தானே?
அச்சோ நானா? நானா எவ்வளவு நல்ல பையன் உனக்கு தெரியுமா?
நீ தானே தெரியும் தெரியும்.
நீ ஒண்ணு சுடி போட வேண்டியதுன்னு எதுக்குடி நீ ஆஃப் சரி கட்டிட்டு வர?
என்னோட இஷ்டம், ஆஃப் சரி கட்டுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இப்படியாவா மேடம் ஆபீஸ் போக போறீங்க?
ஆமா இதுக்கு என்ன குறை?
இல்ல இல்ல நீ இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போ.
நான் இப்படிதான் போவேன். நீ ஏன் எனக்கு ஆர்டர் போடுற? நான் தான் பண்ணணும்.
இல்ல இல்ல நீ இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, இல்லாட்டினா ஆஃப் சரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, நான் ஓகேங்கிறேன்.
நீ சொல்றது நான் ஏன் பார்க்கணும்? இல்ல நீ சொல்றது நான் ஏன் கேட்கணும்?
இல்ல இல்ல எனக்கு இது பிடிக்கல சுத்தமா.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
இல்ல இல்ல எனக்கு இது பிடிக்கல, வெளியில போறவங்களோட பார்வை எப்படி இருக்கும்னு தெரியல, நீ மாத்திட்டு போ.
இப்போ உனக்கு என்னதானே பிரச்சனை?
ஆஃப் சரியே வேற மாடலை கட்டிட்டு வா, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏன்னா உனக்கு நான் இதை தாண்டா கட்டுவேன், சொல்றதை நான் கேட்க மாட்டேன். டேய் என்னடா பண்ற?
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுமா.
எருமை கையேட்றா.
ஒன்னும் பண்ண மாட்டேன், கவலைப்படாது. ஆ, இப்ப இந்த ஆஃப் சரியை கட்டிட்டு போ.
எருமை எருமை,
நீ எவ்வளவுதான் திட்டினாலும் நான் காதுல வாங்கிக்க மாட்டேன்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாடா? ஒரு பொண்ணோட பெர்மிஷன் இல்லாம கை வைக்கிற?
என் கையும் உன் இடுப்பு மேல படவே இல்லை, ஆஃப் சரி மேல தானே பட்டுச்சு.
இருந்தாலும் கை வச்சது வச்சது தானே.
மச்சத்தை நான் மட்டும் பார்த்தா போதும், எல்லாரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
அதை என்கிட்டயே சொல்லியிருந்தேன்னா நான் செஞ்சிருப்பேன்ல.
எவ்வளவு தூரமும் சொன்னேன், நீ கேட்கல.
அப்போ இவ்ளோ நேரம் சார் என் கண்ணை பார்க்கல.
ஐயோ, நம்மளே மாட்டிக்கிட்டோமோ. ஏதாவது பிளான் போடுறா.
சொல்லுடா, இவ்ளோ நேரம் நீ என் கண்ணை பார்க்கல தானே? ஏய் எருமை அன்பு,
மழை தேடி நான் நனைவேன் சம்மதமா சம்மதமா,
குடையாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா,
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா.
நீ வேணும்னே தானே என் காலை தட்டி விட்ட.
அச்சோ, நான் போய் எப்படி பண்ணுவேனா?
நீ பண்ற ஆள் தான்டா, கை விடுறா.
விழுந்தது நீ என் மேல, நீ ஏன் கவலைப்படுற?
உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு இருக்கே, இதுல வேற டச்சிங்கா? கையடா எருமை போடா. எனக்கெல்லாம் காஃபி கொடுக்க வந்தாலும் என்ன சொல்லணும்?
என்ன சேமியா, எனக்கெல்லாம் காஃபி கொடுக்க மாட்டியா?
ஓடிரு, அப்படியே ஏதாவது சொல்லிட போறேன். நான் கிளம்புறேன்டா, நீ என்னமோ பண்ணு. அன்பு மாமா இப்ப வர வர நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க. ஆனா உன் முன்னாடி மட்டும் நான் அன்பு மாமான்னு கூப்பிடவே மாட்டேன்டா. ஆனா என்ன தனியா வந்தா உங்களை அன்பு மாமான்னு கூப்பிடுறதா தோணுது, என்னன்னே தெரியல. உனக்கு தெரியாதுல நான் உன்னை லவ் பண்றேன்னு? வீட்ல யாருக்குமே தெரியாதுப்பா. நீ எவ்வளவு நாள் என் பின்னாடியே சுத்துறேன்னு நானும் பாக்குறேன். நீ நினைச்சிட்டே இரு நான் என்ன உன்னை லவ் பண்ணேன்னு. ஆனா நீ என்ன துரத்தி துரத்தி வந்து லவ் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்குடா. என்ன ஏதுன்னு தெரியல, கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவ. அது வரைக்கும் என் பின்னாடியே நீ சுத்திட்டு இரு. இப்ப கூட என்னோட நல்லதுக்காக தான் நீ பார்த்தேன்னு எனக்கு தெரியும். வேணுமே தான் நீ காலை தட்டி விட்டுன்னு எனக்கும் தெரியும். வேணுமே தான் உன் மேல விழுந்தேன். பாவம் யாருக்குமே தெரியாது, என் காதல் எனக்குள்ளேயே இருக்கட்டும். நீ இன்னும் என் பின்னாடி சுத்தணும், இன்னும் எனக்காக நீ நிக்கணும்டா. அப்பதான் அன்பு மாமா I love யூன்னு சொல்லுவ. அது வரைக்கும் சொல்லவே மாட்டேன்டா. என்னடி தனியா புலம்பிட்டு இருக்க? அன்பு ஏதாவது பண்ணானாடி? ஆ வாப்பா அன்பு வந்துட்டேனா? அப்ப அன்பு இவ அப்படியே கொண்டு போய் கம்பெனியில விட்டுறியா?
ஆ சரி, அதான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
யாரும் வீட்ல இல்லையா, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
பரவாயில்ல, உங்க பேச்சு மீறி வேணா நான் கூட்டிட்டு போய் விட்டுடுறேன் அத்தை.
இவர் அப்படியே என் மேல காதல் இருக்குன்னு காட்டுறாராம். என்ன பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துட்டான்.
மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டேமா. என் ஒய்ஃப் கீழே காத்துட்டு இருப்பால, அதுதான் பத்தே நிமிஷத்துல வந்துட்டேன்.
வைஃப் கீஃப்னு சொல்லிட்டு இருந்தா அவ்வளவுதான்டா உனக்கு.
நான் அப்படிதான்ப்பா சொல்லுவேன்.
ஆமாண்டி, போற போற மாதிரி ஆஃப் சாரி கட்டியிருந்த, வரப்போ ஒரு மாதிரி கட்டியிருக்க.
அது வந்து அத்தை
வாயை மூடு, வாயை உடைச்சிருவேன்டா. என்னடி அன்புக்கு பிடிக்காத மாதிரி கட்டியிருந்தியா? ஆமா, அவனுக்கு பிடிக்காத மாதிரி கட்டியிருக்கேன். ஏமா நீங்க வேற, எனக்கு அது கம்ஃபர்டபுளா இல்ல, அதனால நான் மாத்தினேன்.
அத்தை
வாயை மூடு, ஏதாவது சொன்னு வாயை உடைச்சிருவேன். சரிப்பா நீங்க போங்க, ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு போங்க வாங்க.
ஓ மேடம் என்ன சாப்பிடலையா அத்தை?
இல்லடா உன் சௌமியா என்ன சாப்பிடல வா.
சௌமியா இல்ல அத்தை, சேமியா.
அம்மா அவன அமைதியா இருந்துட்டு சொல்லுங்க, வாயை உடைச்சிருவேமா. ஏ நீ மரியாதை கொடுத்தா அவன் என்ன இப்படி கூப்பிட போறான்? அவன் எப்படி கூப்பிட்டா எனக்கு என்ன? எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க.
ஆமா அத்தை, அவளுக்கு சாப்பாடு எடுத்து வைங்க, அப்பதான் எனக்கும் ஊட்டி விடுவா, நான் அவளுக்கு ஊட்டி விட முடியும்.
கொன்று வேண்டாம், வாயை மூடிரு. டே அன்பு, நான் அவளோட அம்மா.
அத்தை, அவளை வருங்காலத்துல கல்யாணம் படிக்க போறேன்.
ஆமாண்டா, இப்படியே சொல்லிட்டு இரு கடைசி வரைக்கும். உனக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இல்ல, அவளும் லவ் பண்ற மாதிரி தெரியல. இந்த வீட்டுக்கே தெரியும் நீ அவளதான் லவ் பண்றடா, அவளுக்கு தான் புரிஞ்சுக்க தெரியல. எனக்கு தானே அப்படியே இருக்கட்டுமா? இவனால யாரு கல்யாணம் பண்ணிக்குவாயோ? ஒரு எரும மாடு.
நீ மட்டும் அவனை லவ் பண்ணனா உன்னை விட பெட்டரா ஒரு பொண்ணை பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆ பண்ணுங்க, கும்பிடு போட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. யாரு வேணாண்ணா.
ஹலோ ஹலோ, உங்களுக்குள்ள என்ன இழுக்கிறீங்க?
சரிப்பா வா சாப்பிட போலாம் வாங்க. ஆ சரிம்மா. எங்க அத்தை? அத்தை பாட்டி எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஓ அப்படியாம்மா. ஷாய் குட்டி, ஹரி எங்க? எல்லாரும் பாரு வெளியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக நான் தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா நீங்க போங்க, நாங்க சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறோம். சரி நான் போற, அன்புக்கு அப்படியே பரிமாறிடு. அவனுக்கு கை கால் எல்லாமே இருக்கு, அவனே சாப்பிட்டுக்குவான்.
அத்தை விடுங்க, நானே பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆ சரிப்பா. மாமா உனக்கு நான் பரிமாறி விடுறேன். ஆனா உனக்கே தெரியாது பாரு, உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு கடைசியில தான் உனக்கு தெரியும். அது வரைக்கும் நீ என் பின்னாடியே சுத்திட்டு இரு, சரியா?
இப்ப எதுக்குமா கோவப்படுற?
மேல நடந்தது உன்னை யாராவது சொல்ல சொன்னாங்களா?
நான் தான் சொல்லவே இல்லையடி.
அதெல்லாம் அம்மா நல்லாவே புரிஞ்சிருப்பாங்க.
சரி சரிம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிட போலாம்.
ஒவ்வொரு காலையின் போதும் உன் மார்பில் நான் தூங்க வேண்டும்.
காலங்கள் முடிகின்ற போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா கமெண்ட்ல கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாளைக்கு வசீகராவே போட்டுக்கணுமா இல்ல பிரியமானவளே போடணுமான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சார் அங்க பார்த்து பேசுங்க, என்ன பார்த்து பேசாதீங்க.
நான் யாரை வேணாலும் பார்த்து பேசுவேமா.
நீ யாரையும் பார்த்து பேசுடா, எனக்கு என்ன?
பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.